Welcome to channel. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வாரம் அப்டேட் எல்லாம் கொடுத்துருந்தோம். நம்ம இதை தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்ருப்போம். மொத்தம் மூணு டெலிகிராம் சேனல் இருக்குது. இதில் எதில் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோடைய லிங்க் எல்லாமே வந்து நம்ம இண்டிவிஜுவலாக சார்ட்டுக்கு வந்தீங்கன்னா டெலிகிராமோடைய நம்பர் வந்து இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலில் வந்து ஹாய் மெசேஜ் போட்டு லிங்க் வாங்கி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாட்டு ரன் பண்ணது. இது வந்து சி ட்ரேடுக்கு உண்டான பாட்டு. நம்ம வந்து எம்டி ஃபோருக்கும் பண்ணிக்கலாம். சி ட்ரேடுங்கிறது எம்டி ஃபோர், எம்டி ஃபைவ், அதில் சி ட்ரேடு. இது automatic trading, fully automatic trading, semi automatic அல்ல, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ட்ரேட் எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கும். இது வந்து பிடிசிக்கு மட்டும் நம்ம வந்து போட்டிருந்தோம். பிடிசி போட்டு ஒரு ரெண்டு வாரம் ஒரு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் செட் ஆகிறது வந்து கோல்டு தான். அதனால் வந்து அது அப்படியே வந்து கோல்டுக்கு பண்ணிட்டோம். எவ்வளோ ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் டாலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு வந்துச்சு. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று லாட் சைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான். பிடிசி அல்லாமல் கோல்டில் ரன் பண்ணியிருப்போம். அப்புறம் கிராஜுவலாக ஏறிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டேட்டு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆகஸ்ட்டு ஒன்பதாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு த்ரீ தௌசண்ட் டாலரில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் கோல்டுக்கு வந்துருச்சு. கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒனில் அப்படியே எடுத்துகிட்டே இருந்துச்சு. மொத்தம் வந்து August, September, October, November, December. இன்றைக்கி வந்து டிசம்பர் தேதிக்கு வந்து ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் டாலரு. ஆனால் வந்து ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது டாலர் ப்ராஃபிட் எடுத்துருந்துச்சு. இது வந்து எல்லாமே வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று லாட் சைஸு. இதுக்கு வந்து இப்போ ட்ராடவுன் பார்த்திங்கன்னா வெறும் மூணு மூணே மூணு நாலு ஆர்டர் தான் இருக்குது. அப்போ வந்து இதோடைய ட்ராடவுன் பார்த்திங்கன்னா அறுபது டாலர். அப்போ இது வரைக்கும் வந்து ப்ராஃபிட் நல்ல ப்ராஃபிட் எடுத்திருக்கு. த்ரீ தௌசண்ட் டாலர் போட்டு அது வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது. இந்த பாட்டு வந்து எம்டி ஃபோர்லேயே ரன் ஆகும். எம்டி ஃபோருக்கு வந்து நம்ம வந்து அழகாக இதை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா எடுக்கலாம். இதோடைய என்னென்ன சிறப்பம்சம், இதை ஆவரேஜ் பண்ணி தான் எடுக்கும். ஆனால் எல்லா பாட்டுமே ஆவரேஜ் பண்ணி எடுக்குமானா அப்படியல்ல. நம்ம வந்து செட்டிங்ஸு கரெக்டாக வைக்கணும். அப்புறம் டைம் ஃப்ரேமு, லாட் சைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சில ட்ரிக் ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ட்ராடவுன் அதிகமாக போகாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணிக்கலாம். இதை வந்து விபிஎஸில் ரன் பண்ணிக்கலாம். விபிஎஸ் வந்து ரன் பண்ணணும், சிஸ்டம் இருக்கணும், லேப்டாப்பு இருந்தால் ஓகே. மொபைலை மட்டும் வச்சுட்டு இந்த பாட்டை ரன் பண்ணால் முடியாது. ஓகே, விபிஎஸ் வாங்கி அதுக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணிட்டிங்கன்னா மொபைலில் வந்து விபிஎஸ்ஸை வந்து வாட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரட் டாலர்லேருந்து வந்து த்ரீ தௌசண்ட் டாலரில் இது ரன் பண்ணியிருக்கோம். ஹண்ட்ரட் டாலர்லேருந்தே ரன் பண்ணலாம். Hundred dollar hundred dollar two hundred dollar three hundred four dollar five hundred dollar அப்படிங்கிறப்ப அதோட அக்கௌண்ட் டைப்பு மாறும். அப்புறம் three thousand thousand two thousand three thousand four thousand five thousand அந்த மாதிரி கூட பண்ணலாம். எல்லாத்துக்கும் லார்ஜ் சைஸ் ரிஸ்க் ரொம்ப கம்மியாக வச்சுட்டு அதுக்கு தகுந்த டைம் ஃப்ரேமு, ஆவரேஜ் மெத்தேடு, சில ட்ரிக்ஸை யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராஃபிட்டு வந்து நம்ம எடுக்கிறதுக்கு பாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மேனுவல் ட்ரேடுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்கும், ஆர்டர் போடுறது சிரமமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் போடணும், டேக் ப்ராஃபிட் போடணும்னு நான் பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து அப்படி இல்லை. ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆர்டர் எடுத்து எடுத்து ஆஃப் ஆவரேஜ் பண்ணி கட் பண்ணிக்கும். நம்ம வந்து அதை தேவைப்படும் போது ஆன் பண்ணிக்கலாம், தேவையில்லாத போது ஆஃப் பண்ணி வைக்கலாம். எல்லா பேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைம் ஃப்ரேம் அதிகமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், டைம் ஃப்ரேம் கம்மியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா சௌகரியமும் வந்து இந்த பாட்டில் இருக்கும். இந்த பாட்டு தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி அக்கௌண்ட்டு வந்து லோக்கல் டெபாசிட்டு யூபியும் யூபிஐ மூலியமாகவே நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து வித்ட்ராவல் வாங்கிக்கலாம். கிரிப்டோவாக மாற்றி தான் ட்ரேடு பண்ணணும் அவசியம் இல்லை. அது வந்து சின்ன அமௌண்ட்டு நூறு டாலரு, பத்து டாலர், ஐம்பது டாலர், நூறு டாலர், மினிமம் ஐம்பது டாலர்லேருந்து கூட டெபாசிட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னாலும் கிரிப்டோவை மாற்றாமையே நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை டூ லேக்ஸ் பண்ணணும், ட டென் லேக்ஸ் பண்ணணும், டுவெண்ட்டி லேக்ஸ் பண்ணணும், கிரிப்டோவை மாற்றி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கேஷ் அண்ட் கேரியாகவும் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு ஈஸி வேவாக எடுத்துக்கலாம். இன்னமும் ஃபாரெக்ஸில் நிறையா அப்டேட் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான மெத்தேடை தெரிஞ்சுக்குங்க. இந்த ரோபோட்டை பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்ம அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இன்னும் சில அப்டேட்டுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. Okay, thank you.